Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். மாத பலன். ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதத்தினுடைய பலன்களை இப்போ பார்க்குறோம். Thanusu, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு. ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கிறது விசேஷம். உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாதம் பார்த்தாலேன்னா 6ஆம் அதிபதியும் 7ஆம் இடத்துக்கு போடுறார். அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு பேசுவோம். இந்த மாதம் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இவ்வளவு நாளாக இருந்த சுக்கிரன், அதுவும் இந்த மாதத்தில் வந்து 26 தேதி வரலும் இருக்கார். 26/7/2025 வரலும் இருக்கார். அவர் வந்து 7ஆம் இடத்துல சம சப்தமத்தில் போகிறார். குரு, புதன், சுக்கிரன் 3 கிரகங்கள் இருக்கக்கூடியது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பதவி உயர்வு, உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் அதிகமாகும். தொழிலில் பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சுக்கிரன் 7ஆம் இடத்துக்கு போகிறது பெரிய விசேஷம். 7ஆம் அதிபதியும் 7ஆம் இடத்துல வந்து இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். அதனால் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இவ்வளோ நாளாக 9ஆம் இடத்துல இருந்த செவ்வாய் அவரே 5/12 அதிபதி 10ஆம் இடத்துக்கு போகிறார். தொழில் ஸ்தானத்தில் போய் இருக்கிறது பெரிய விசேஷம். தொழில் ஸ்தானத்தில் போய் இருக்கிறதுனால புதிய தொழில் அமையும். தொழிலில் உங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொது காரியங்களில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வரும். இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்த புதனும் வந்து 7ஆம் இடத்துக்கு போய் 3/8/2025 தான் அவர் 8ஆம் இடத்துக்கு வரார். ஸோ அதனால் அது வரலும் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு, தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த Thanusu ராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், பண வரவில் பிரச்சனை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு நன்மை கிடைக்கும். இதுக்கு அதாவது திருமணத்திற்கு இப்போ வந்து ஜாதக பரிவர்த்தனை பண்ண ஆரம்பிக்கலாம். நிச்சயமாக இந்த மாதம் முடிஞ்சு ஆவணி மாதத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இவ்வளோ நாள் இருந்தார், இப்போ 7ஆம் இடத்துக்கு போகிறார். அதனால் உடல் நிலையில் நல்ல ஒரு மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் வந்து பார்ட்னர்ஷிப் தொழிலில் திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள், பார்ட்னர்ஷிப் தொழிலில் அபரிமிதமான ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாக அமைய போகிறது.
முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. மூணாம் இடத்துல சனி வக்கரகதியில் இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் போகிறதுனால பதவி உயர்வு கிடைக்கும், புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் வந்து இந்த தனுசு ராசிக்காரர்கள் பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து கேஷ் ஃப்ளோ மேனேஜ் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து இது அதாவது தங்கம் அந்த மாதிரியான கோல்டு ஸ்மித்து, கோல்டு ஆபரணங்கள் பண்ணுறவங்க, ஆர்னமெண்ட்ஸ் பண்ணுறவங்க, கோல்டு கவுண்டர்ஸ் வச்சுருக்கிறவங்க, அதை தவிர பேங்கிங் செக்டர்ஸு நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்க, அதாவது குருத்துவம் தொழில்னு சொல்லக்கூடிய நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் சொல்லிக் கொடுக்குற தொழில், இதிலெல்லாம் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் சில நாட்கள் நீங்கள் தள்ளி போடுறது நல்லது. அது சந்திராஷ்டம நாட்கள். சந்திராஷ்டம நாட்கள்னால் சந்திரன் 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல போய் இருக்கும்பொழுது உங்களுக்கு மறைவு ஸ்தானத்தில் போய் இருக்கார். அந்த காலகட்டத்தில் மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்காது. அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிநாட்டில் பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு 24/7/2025 26/7/2025 வரலும் உண்டான காலகட்டமாக சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒரு வேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் சிவனுக்கு வந்து உண்டான பரிகாரம், அதாவது சிவனுக்கு வந்து ஒரு 10 குடம் தண்ணியாவது கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்துக்கு, உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த தனுசு ராசிக்காரர்கள் இந்த மாதம் வந்து நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய மாறுதல்கள் இந்த மாதத்தில் வந்தே தீரும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.